என்னன்னா, எனக்கு ஆழமா தெரியும், என்னை உண்டாக்குன தேவன் என்னை பட்னியும் பசியுமா விட மாட்டார், பஞ்சத்துல விட மாட்டார், குறைவுல விட மாட்டார், தாழ்ச்சியில விட மாட்டார். நான் இந்த கர்த்தரை நம்புனீங்கன்னா கண்டிப்பா உங்களையும் போஷிப்பார். ஆமென். இது வந்து இருக்கிற நிலைமையில, இல்லாத நிலைமையில இருக்கிறத வச்சு போஷிக்கிறது. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அவங்களுக்கு இருந்தது கொஞ்சம்தான், அந்த கொஞ்சமும் ஆகாத அளவுக்கு நல்லா போஷித்து சாப்பிட்டாங்க அந்த குடும்பமா. எலியா, அந்த ப அந்த விதவையினுடைய பையன், விதவை. நான் நினைக்கிறேன் விதவையினுடைய வீட்டாருன்னு வேற போட்டுக்குது, அவங்களும் சேர்ந்து சாப்பிட்ருப்பாங்க போல. அப்போ இல்லாத நிலைமையிலையும் கர்த்தர் போஷிக்கிறாரு. அதுக்கும் மேல இதுதான் முக்கியமானது, மிதமிஞ்சிய மிதமிஞ்சிய செழிப்பு வேணும். போன வாரம் நல்ல சரியான ஒரு காரியத்தை சொன்னேன். உங்க உங்க மனசுல கர்த்தர் மட்டும்தான் இருக்கணும், கர்த்தர் நினப்பு மட்டும்தான் இருக்கணும். மற்ற தேவைகளுடைய நினப்பு இருக்கவே கூடாது. அதுதான் கர்த்தர் விரும்புறாரு. புரியுதுங்களா? மற்ற தேவைகளுடைய நினப்பு இருந்தா கர்த்தருக்கு அங்க மகிமை கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கை மகிமையே இருக்காது. என்ன இருக்கணும்? கர்த்தர் நினப்பு மட்டும்தான் இருக்கணும். கர்த்தரை மட்டும் துதிச்சுன்னு ஆராதிச்சுன்னு அவருக்கு அவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தின்னு அவரை மகிமைப்படுத்தினே இருக்கணும். நம்ம எண்ணங்களும் இருதயமும் நம்மளுடைய யோசனைகளும் நம்மளுடைய கற்பனைகளும் நம்மளுடைய